வணக்கம் சார்.
வணக்கம்.
மார்க்கெட்ல ஒரு ஃபோர்டீன் மந்த்ஸ்க்கு அப்புறம் ஒரு அப் ட்ரெண்ட் பார்க்குறோம், ஒரு ரேலி, குறிப்பாக ஆல் டைம் ஹை எல்லாம் பிரேக் பண்ணியிருந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ என்ன நடந்துட்டு இருக்கு மார்க்கெட்ல? இந்த ரேலிக்கு பின்னாடி என்ன காரணங்கள் இருக்கு சார்?
ஸோ மெயினாக இந்த ரேலிக்கு பின்னாடி என்ன ஒன்றுன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்டி கட்னால கன்சம்ஷன் செக்டரில் ஒரு ரிவைவல் வந்திருக்கு, எஸ்பெஷலி ஆட்டோ அந்த மாதிரி செக்டரில். ஸோ அதனால கொஞ்சம் பணம் அந்த ஆட்டோ செக்டரில் கொஞ்சம் பணம் போயிருக்கு, அது கொஞ்சம் மார்க்கெட்டை தூக்கியிருக்கு ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அர்னிங் சீசனும் கிட்டத்தட்ட முடிஞ்சுது. ஸோ ப்ராடாக பார்த்தீங்கன்னா அர்னிங்ஸ் வந்து ஓரளவுக்கு எதிர்பார்வைக்கு சம்மந்தப்பட்ட லெவலில் தான் இருந்தது. அண்ட் இன்ஃபேக்ட் இதனால என்ன நினைக்கிறாங்கன்னா அடுத்த செகண்ட் ஹாஃபோட அர்னிங்ஸ் இதோட பெட்டராக வரும்னு ஒரு எதிர்பார்வை, அடுத்த வருஷம் அர்னிங்ஸும் இதோட பெட்டராக வரும்னு எதிர்பார்வை. அதனால கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த மார்க்கெட்டோட வேல்யூவேஷன்ல வந்து அந்த அர்னிங்ஸ் கொஞ்சம் அவ்வளோ ஸ்ட்ரெயிட்டாக இல்லாதனால ஒரு இது இருந்தது இல்லையா, அது இப்போ வந்து ஃபியூச்சர் ஒரு ஆப்டிமிஸ்டிக்காக மாறுறது. ஸோ அதனால மார்க்கெட்டுக்கு ஒரு அளவு சப்போர்ட்டு. மூணாவது வந்து என்னன்னா, இத்தனை நாளாக டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ் கண்டினியூஸாக வாங்கிட்டு தான் இருந்திருக்காங்க, சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் எஃப்ஐஎஸ்க்கு ரொம்ப கண்டினியூஸாக வித்துருந்ததுனால மார்க்கெட் வந்து ஒரு ஏற முடியாத நிலைமை இருந்தது. இப்போ கொஞ்சமாக எஃப்ஐஎஸ் அந்த விற்பனையை நிறுத்திட்டு கொஞ்சம் வாங்க ஆரம்பிச்சாலே மார்க்கெட் வந்து ஒரு நியூ ஹை லெவலில் போய் சேர்ந்துருது. ஸோ இந்த மூணுமே நான் ஃபேக்டர்ஸாக கன்சிடர் பண்ணுறேன்.
எஃப்ஐஎஸ் திருப்பி இன்ஃப்ளோஸ் உள்ள வந்திருக்கு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணீங்க. ஸோ இவ்வளோ நாளாக தொடர்ந்து வித்துட்டே இருந்தவங்க திருப்பி உள்ள வராங்க அப்படின்னா என்னென்ன ஃபேக்டர்ஸ்லாம் எஃப்ஐஎஸ் வந்து அட்ராக்ட் பண்ணியிருக்கு சார்?
இப்போ எஃப்ஐஐ பார்த்தீங்கன்னா last year September two thousand twenty ஃபோர்லேருந்து அவங்க இந்தியாவை பொதுவாக விற்க ஆரம்பிச்சாங்க. நடுவில் ஒரு மார்ச் ஏப்ரல் மே இந்த வருஷம் கொஞ்சம் வந்தாங்க உள்ள. ஸோ மெயினாக அவங்க காரணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் இந்த செகண்ட் குவார்டர் ஜிடிபி நம்பர் அஞ்சு புள்ளி ஏழு பர்சன்ட்டுக்கு விழுந்துருச்சு. ஸோ அதனால அவங்களுக்கு ஒரு ஷாக் அது. ஏன்னா இந்தியா வந்து நல்ல வளர்ற எக்கானமியாக இருந்தது, திடீர்னு ஜிடிபி இறங்கவே அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு சந்தேகம் வந்துடுது. ரெண்டாவது அதே நேரத்தில் சைனால ஒரு ஸ்டிமுலஸ் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ சைனீஸ் எக்கானமி கொஞ்சம் நல்ல ரிவைவ் ஆகுமோ அப்படிங்கிற ஒரு இது. மூணாவது விஷயம் என்னன்னா இந்தியாவோட வந்து அதுக்கு முன்னாடி வந்து இந்தியாவோட எதிர்பார்ந்த குரோத் ரேட் வந்து அப்போ இருந்து ஆறு பர்சன்ட்லேருந்து அஞ்சரைக்கு விழுந்து அஞ்சு புள்ளி ஏழுக்கு விழுந்தது இல்லையா. பட் லாங் டேர்ம்ல பார்த்தீங்கன்னா இந்தியாவோட குரோத் ரேட் ஒரு ஏழு எட்டு ஒன்பது பத்து அப்படின்னு ஒரு அஞ்சு ஒரு பத்து வருஷத்துல போகுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஸோ அதனால தான் இந்தியாவோட வேல்யூவேஷன் அப்பவே அதிகமாக இருந்தாலும் அதுக்கு கொடுத்து விலைக்கு வாங்குறதுக்கு ரெடியா இருந்தாங்க எஃப்ஐ. பட் சைனீஸ் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட பாதி லெவல்ல இருக்கு வேல்யூவேஷன். ஸோ இந்தியாவோட ஒன் இயர் ஃபார்வர்ட் பி ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கிட்ட இருந்தது அப்போ. அப்போ சைனா வந்து லெவன் பிஇல இருந்தது. ஸோ ரொம்ப சீப்பாக சைனீஸ் மார்க்கெட் இருக்கு. ஆனால் ஒரு ஸ்டிமுலஸ் கொடுத்து க்ரோ பண்ண போறாங்கன்னு நிறைய பணம் இந்தியாவிலேருந்து சைனா மட்டும் இல்லை, Chinese market, Taiwan market, South Korean market, இந்த மார்க்கெட்டுக்கெல்லாம் ஷிஃப்ட் ஆச்சு. அப்புறம் அப்படியே போக போக போன வருஷம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ட்ரம்ப் வந்து நவம்பர்ல எலெக்ஷன் ரிசல்ட் வந்து உடனே அந்த டேரிஃப் அனௌன்ஸ் பண்ண திருப்பி அது இந்தியாவை பொறுத்த மட்டும் ஒரு பாதிப்பு வருமோன்னு ஒரு சந்தேகம் வந்தது நம்ம குரோத் ரேட்டுக்கு. அதுக்கப்புறம் ஒரு அடிஷ்னலாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் முதல்ல டேரிஃப் போட்டார், அப்புறம் இன்னொரு டுவெண்ட்டி ஃபைவ் போட்டு ஐம்பது பர்சன்ட்னால இந்தியாவோட ஃபியூச்சர் குரோத் ப்ராஸ்பெக்ட்டுக்கு ஒரு பாதிப்பு வருமோ அப்படிங்கிற சந்தேகத்துல அவங்க Chinese market, Taiwanese market, South Korean market அந்த மாதிரி மார்க்கெட்லேயே பணத்தை போட்டிருந்தாங்க.
ஸோ இந்த விஷயம் எல்லாம் நடந்ததுனால எஃப்ஐஎஸ் கண்டினியூஸாக விற்றுந்தாங்க. இப்போ சமீபத்தில் என்ன நடந்திருக்குன்னா, ஒன்று வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கு சைனா, ஸோ கொரியா, தைவான்ல நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கு. இப்போ வந்து என்னன்னா, இந்த நவம்பர் நார்மலாக இந்த எஃப்ஐஎஸ்ல பார்த்தீங்கன்னா சில ஷார்ட் டேர்ம் எஃப்ஐஎஸ் இருப்பாங்க, ஹெட்ஜ் ஃபண்டுன்னு அவங்க பேர். அவங்க ரொம்ப ஷார்ட் டேர்மாக கால் எடுப்பாங்க. ஸோ ஒரு ஒரு வருஷமும் அந்த ஃபண்ட் மேனேஜர்லாம் தன்னோட போனஸ் பெறுறதுக்காக அவங்க அந்த ஸ்டாக்கோ அந்த செக்டர்லேயோ அதை விற்று அந்த ப்ராஃபிட்டை புக் பண்ணாதான் அவங்களுக்கு போனஸ் கிடைக்கும், கேஷ் ப்ராஃபிட். வெறும் அந்த என்ஏவி அப்ரிசியேஷன்னால அவங்களுக்கு போனஸ் கிடைக்காது. ஸோ வருஷம் வருஷம் நவம்பர் ஃபிஃப்டீன்த்லேருந்து ஆரம்பிச்சு ஒரு டிசம்பர் எண்டு வரைக்கும் அவங்க வந்து ஜென்ரலாக கொஞ்சம் ப்ராஃபிட்ஸ் புக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த ப்ராஃபிட்டை புக் பண்ணது வந்து ரீடெப்ளாய் பண்ணுவாங்க. எங்க அடுத்த வருஷம் அவுட்லுக் நல்லா இருக்கணும். அங்கதான் ஒரு பெரிய விஷயம் என்ன இருக்குன்னா, இந்த வருஷம் இந்தியாவில் அந்த செல்லிங் இருக்காது. ஏன்னா இந்தியா விட்டு நிறைய அவங்க ப்ராஃபிட் பார்க்கல. அவங்களுக்கு கொரியன் மார்க்கெட்டு, சைனீஸ் மார்க்கெட்டு தான் நல்ல ப்ராஃபிட் வந்திருக்கு. இந்தியன் மார்க்கெட்ல ஒரு லோ சிங்கிள் டிஜிட் ரிட்டர்ன் தான் வந்திருக்கு. ஸோ இந்த வருஷம் இந்தியாவில் அந்த செல்லிங் நடக்காது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அதே சமயத்தில் இந்த சைனா கொரியான்லேருந்து ப்ராஃபிட் புக் பண்றாங்களே இந்த வருஷம், அந்த ப்ராஃபிட் புக் பண்றதுல இப்போ இந்தியாவோட அவுட்லுக்ல என்ன மாற்றம்னா, இப்போ அந்த ஜிடிபி பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக அந்த five point seven last year quarter டூல விழுந்ததுலேருந்து கண்டினியூஸாக ஒரு அப் ட்ரெண்ட்ல வந்திருக்கு. இப்போ நேற்று கூட ஜிடிபி நம்பர் வந்திருக்கு செவன் பாயிண்ட் எயிட்க்கு அப்புறம் எயிட் பாயிண்ட் டூன்னு. ஸோ அது ஒரு அப் ட்ரெண்ட்ல போறதுனால இந்தியாவோட எதிர்காலம் இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகுது. ரெண்டாவது, இந்த டேரிஃபோட தாக்குதல் கூட நம்ம ஜிஎஸ்டி ரேட் கட் பண்ணி, இன்கம் டேக்ஸ் கட் பண்ணி, கொஞ்சம் கரன்சியை டிப்ரிஷியேட் பண்ணி ஒரு மாதிரி இந்த டேரிஃப்லேருந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிட்டோம். ஸோ நம்ம க்ரோத் ரேட் விழவே இல்லை டேரிஃப் வந்தாலும். ஸோ அது ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருக்கு இந்தியன் மார்க்கெட் ஒரு டொமஸ்டிக் பர்ச்சேசஸ், கன்சம்ஷன், கேபெக்ஸ்னால ஒரு ஸ்ட்ராங் ஃபுட்டிங்ல இருக்குன்னு. இந்த அதுக்கப்புறம் இந்த குவார்டர் ஏர்னிங்ஸ் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் பெட்டரா எக்ஸ்பெக்டேஷன் வந்து ரொம்ப கீழே வச்சிருந்தாங்க, அதோட கொஞ்சம் பெட்டரா வந்திருக்கு. அடுத்த குவார்டர்ல ஃபுல் ஜிஎஸ்டியோட இம்பாக்ட் வந்து இன்னும் நல்லா வரும் ஏர்னிங்ஸ் அப்படின்னு ஒரு எதிர்பார்வையில இப்போ உங்களுக்கு இந்தியா கொஞ்சம் ரிலேட்டிவா அட்ராக்டிவா இருக்கு. இன்னமும் நம்ம வேல்யூவேஷன்ல பாத்தீங்கன்னா நம்ம எக்ஸ்பென்சிவ் தான். ஆனா நம்ம வந்து ஒரு நேரத்துல மற்ற எமர்ஜிங் மார்க்கெட்டோட ஒரு செவன்டி பர்சன்ட் ப்ரீமியம்ல ஓடி இந்த மார்க்கெட் இன்னைக்கு முப்பது பர்சன்ட் ப்ரீமியம் இறங்கியிருக்கோம். ஸோ எந்த அளவுக்கு அப்போ ஓவர் வேல்யூடா இருந்ததோ அந்த அளவுக்கு ஓவர் வேல்யூடு இல்லை ஒன்று. ரெண்டாவது, நம்ம வேல்யூவேஷன் ஒரு அஞ்சு வருஷம் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு வருஷம் ஆவரேஜ்க்கு லெவலுக்கு கீழே வந்திருக்கு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வேல்யூவேஷன் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகுது, எதிர்காலம் கொஞ்சம் நல்லா இருக்குன்னொன்னே இந்தியாவில் அவுட்லுக் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. ஆனால் இது ரொம்ப ஸ்மால் அமௌண்ட்ஸ் தான், ஒரு ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, மூவாயிரம் கோடி, பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கோடின்னு எஃப்ஐஐ ஃப்ளோஸ் வரணும்னா அந்த யூஎஸ் இந்தியா ட்ரேட் டீல் அது ரொம்ப முக்கியம். ஸோ அது நடந்தால் தான் ஒரு ஸ்ட்ராங்காக நீங்கள் அந்த எஃப்ஐஐ ரிட்டர்னை பார்க்கலாமே தவிர, பட் இப்போ அந்த செல்லிங்கே குறைஞ்சதுனால உங்களுக்கு மார்க்கெட் புது ஹை டச் பண்ணுறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா டொமஸ்டிக் ஃப்ளோ ஸ்ட்ராங்காக மார்க்கெட்டை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு.
எஃப்ஐஐஸ் வந்து எதெல்லாம் அட்ராக்ட் பண்ணும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. இன்னொரு பக்கம் யூஎஸ் ஃபெட் ரேட் கட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு, அந்த நியூஸையும் மார்க்கெட் டிஸ்கவுண்ட் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷனும் மார்க்கெட்டை பூஸ்ட் பண்ணுதா சார்?
டெஃபினட்டா அந்த எக்ஸ்பெக்டேஷன் மார்க்கெட் பூஸ்ட் பண்றது. ஏன்னா யூஎஸ்ல ரேட் கட் பண்ணா டாலர் வீக் ஆகும். டாலர் வீக் ஆனா அவங்க எமர்ஜிங் மார்க்கெட்ல பணம் போடுவாங்க. எமர்ஜிங் மார்க்கெட்ல பணம் போட்டா ஒரு பாகம் இந்தியாவுக்கும் வரும் அப்படின்னு எதிர்பார்வை. ஏன்னா அந்த பாசிவ் இண்டெக்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் வந்து எம்எஸ்சிஐ இண்டெக்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த எம்எஸ்சிஐ எமர்ஜிங் மார்க்கெட் இண்டெக்ஸ்ல இந்தியாவுக்கு வந்து ஒரு பதினஞ்சு பர்சன்ட் பதினாறு பர்சன்ட் ஷேர் இருக்கு. ஸோ அந்த பதினஞ்சு பர்சன்ட் ஷேர் பாசிவா கொடுக்குற பணத்துல அட்லீஸ்ட் பதினஞ்சு பர்சன்ட் இந்தியாவுக்கு இன்ஃப்ளோஸ் வர வாய்ப்பு இருக்கு. ஸோ டெஃபினட்டா ஒரு ஃபெட் ரேட் கட் வந்தா எமர்ஜிங் மார்க்கெட் ஃப்ளோஸ்குள்ள வர கொஞ்சம் நம்மளுக்கு பணம் வரதுக்கு டெஃபினட்டா வாய்ப்பு இருக்கு.
அண்ட் மார்க்கெட்ல நடக்கிற இந்த ரேலி நீங்க சொன்ன மாதிரி கார்ப்பரேட் ஏர்னிங்ஸோ இல்லை மற்ற விஷயத்தினால ஒரு சடனாக நடக்கிற விஷயம் அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்லை லாங் டேர்மா இது சஸ்டைன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
இது லாங் டேர்மா சஸ்டைன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு டெஃபினட்டா. ஏன்னு சொல்லிட்டா ஒன்று வந்து நீங்க பாத்தீங்கன்னா நேத்தி கூட காமர்ஸ் செக்ரட்டரி நம்ம அகர்வால் வந்து சொல்லியிருக்காரு, எனக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்கு இந்த வருஷத்துல நம்ம ட்ரேட் டீல முடிச்சிருவோம்னு. ஸோ அந்த ஒரு நம்பிக்கை இருக்கணும். அது இன்னைக்கு நாளைக்கு நடக்கலைனாலும் ஒரு மாசம் ரெண்டு மாசம் எப்போது ஒரு நடந்துரும். ஸோ ஃபியூச்சர் அவுட்லுக்கு இந்த க்ரோத் நம்ம வந்து டேரிஃப் ஐம்பது பர்சன்ட் வச்சே அந்த க்ரோத் அச்சீவ் பண்ணியிருக்கோம்னா டேரிஃபோட சங்கடம்லாம் வெளில போயிடுச்சுன்னா டெஃபினட்டா நம்ம க்ரோத் மேலே போகிறது வாய்ப்பு. ஸோ அது ஒரு சஸ்டைனிங்க்கு ஒரு ஃபேக்டர். ரெண்டாவது இந்த ஜிஎஸ்டி கட்னால இப்போ இந்த எர்னிங்ஸ்லேயே அதோட ஃபுல் இம்பாக்ட் தெரியல. ஏன்னா எஃபெக்டிவா செப்டம்பர் டுவெண்ட்டி செகண்ட் தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க நவராத்திரி பக்கத்துல. அந்த தீபாவளி சேல் இதெல்லாம் இந்த அக்டோபர் மந்த்லேருந்து தான் தீபாவளி கிறிஸ்மஸ் சேல்லாம். ஸோ அடுத்த குவார்டர் எர்னிங்ஸ்ல இதோட ஃபுல் இம்பாக்ட் தெரியும். அதனால கோ க்ரோத் ரேட் இதோட பெட்டரா வரும்னு ஒரு எதிர்பார்வை. மூணாவது இந்த ஜிஎஸ்டியில் இப்போ வந்து சேல்ஸ் பார்த்தீங்கன்னா ஆட்டோ செக்மெண்ட் தான் அதிகமாக சேல்ஸ் வந்திருக்கு. ஓரளவுக்கு கன்சூமர் டியூரபிள்ல டிவி அந்த மாதிரி பொருட்கள் இருக்கு. பட் இப்போ வர சம்மர்ல வந்து பார்த்தீங்கன்னா refrigerator, air cooler, air conditioner, water cooler இந்த மாதிரி கூலிங் சம்பந்தப்பட்ட டியூரபிள்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு அடுத்த சம்மர்ல தான் அது க்ரோத் தெரியும். ஸோ அதுக்கு இன்னும் எதிர்பார்வை இருக்கு, அந்த கன்சூமர் டியூரபிள்லாம் இன்னும் நல்லா வளரும்னு. அப்புறம் இந்த ஜிஎஸ்டி கட்டோட இம்பாக்டும் ரேட் கட்டோட இம்பாக்டும் உங்களுக்கு ரியல் எஸ்டேட் செக்டர்ல நல்லா தெரியணும். ஆனா அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா அந்த அஃபோர்டபுள் ஹவுசிங், மாஸ் ஹவுசிங் இருக்கு இல்லையா, அதுல நிறைய பில்டர்ஸ் வந்து ஒரு லேண்ட் போட்டு பிளாட் போட்டு இன்னும் அந்த விற்கலை. ஏன்னா இத்தனை நாளா அந்த டிமாண்ட் இல்லை. பட் இப்போ ஒரு இந்த ரேட் கட்டு இதெல்லாம் கூடி சேர்ந்து வரதுனால இன்கம் டேக்ஸ் கட்டுனால அதுல ஒரு டிமாண்ட் வரும். பட் ஒரு ஆறு மாசம் ஒன்பது மாசம் அது வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகணும். ஏன்னா அவங்க போய் இப்போ புது ப்ராஜெக்ட் ஐடென்டிஃபை பண்ணி அஃபோர்டபுள் ஹவுசிங்காக லான்ச் பண்ணி அதை பண்ணணும். ஸோ ஒரு ஆறு ஒன்பது மாசத்துல அந்த ரியல் எஸ்டேட் செக்டரோட பிக்கப் வந்து அதுவும் அந்த ஜிஎஸ்டியோட எஃபெக்ட். ஸோ அடுத்த வருஷம் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்டியோட எஃபெக்ட் ஃப்ளோ த்ரூவா வந்துட்டு இருக்கும். ஸோ அது ஒரு ஓவரால் கன்சம்ஷன் செக்டருக்கு பாசிட்டிவா க்ரோத் கொடுக்கும். ஃபைனலாக வந்து இந்த ஆட்டோலேயே ஆல்ரெடி சேல்ஸ் நடந்திருக்கு, அந்த மாதிரி டியூரபிள் சேல்ஸ் எல்லாம் நடக்கிறச்சு இந்த கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷன், ஏன்னா சேல்ஸ் ப்ராஃபிட்ல விற்கிறாங்களா லாஸ்ட்ல விற்கிறாங்கன்னா அது வர ஏர்னிங் சீசன் தான் தெரியும். பட் சேல்ஸ் நல்லா மூவ் ஆகிறதுனால உங்களுக்கு நாட்டில் கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷன் ஏற்கனவே இருக்கிற இண்டஸ்ட்ரியோட உற்பத்தி இருக்கு இல்லையா, அதுல வந்து ஒரு மூணு நாலு வருஷமாவே ஒரு எழுபத்தஞ்சு எழுபத்தாறு பர்சன்ட் சதவீதம் தான் பயன்படுறது. ஏன்னா டிமாண்ட் கம்மியா இருந்தது. இப்போ இந்த ஜிஎஸ்டினால அந்த டிமாண்ட் ஏற ஏற அந்த செவன்டி ஃபைவ் அடுத்த வருஷத்துல வந்து எயிட்டி பர்சன்ட் கிராஸ் பண்ணிடும். ப்ரீவியஸாக two thousand nine ten eleven அந்த பீரியட்ல தான் எயிட்டி கிராஸ் ஆச்சு. அப்போ தான் ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு capital expenditure capex private capex cycle துவங்கியது. ஒரு மூணு நாலு வருஷம் நடந்தது. ஸோ அதே மாதிரி திரும்ப அடுத்த வருஷம் வந்து இந்த கெப்பாசிட்டி எயிட்டி பர்சன்ட் தாண்டினா ஒரு கேபெக்ஸ் சைக்கிள் துவங்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கனால அடுத்த ஒரு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ்க்கு அந்த கேபெக்ஸ் சைக்கிள்ல அந்த infrastructure, cement, steel, building material, E P C contractor, நிறைய அந்த மாதிரி சம்பந்தப்பட்ட பிஸ்னஸஸ்க்கு ஒரு லாங் டேர்ம் க்ரோத்தாக நல்லா தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த ஃபேக்டர்லாம் கூட்டி பார்த்தா டெஃபினட்டா வந்து இதுக்கு மேல்பட்டு நம்ம ஒரு எக்கானமியும் earnings growth stock market கம்பெனிதும் ஒரு பெட்டர் இதில் போகிறதுக்கு கிளியராக வாய்ப்பு வெளியில தெரியுது.
என்ன செக்டர்ஸுக்கெல்லாம் இன்னும் ஃபியூச்சரிஸ்டிக்காக பா பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறத பேசணும். மார்க்கெட் இப்போ காமிச்சிட்டு இருக்கிற இந்த ரேலியில் எல்லா செக்டர்ஸும் ஈக்குவலாக கான்ட்ரிபியூட் பண்ணுதா, இல்லை இதில் நிறைய வொலட்டாலிட்டியும் இருக்கா சார்?
இதுல நிறைய வாலட்டிலிட்டி இருக்கு. எதுக்கு காரணம்னா ஒரு பக்கம் கண்டினியூஸா எஃப்ஐஎஸ் வித்துனே இருந்திருக்காங்க. இப்பதான் கொஞ்சமா அந்த விற்பனை எல்லாம் பயங்கரமா குறைஞ்சு கொஞ்சம் செல்லிங் வந்திருக்கு, கொஞ்சம் பையிங் வந்திருக்கு, சாரி. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர்ல நீங்க பர்ஃபார்மன்ஸ் எடுத்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் இயர்ல ஐடி செக்டர், ரியாலிட்டி செக்டர், அப்புறம் இந்த கன்சியூமர் டூரபிள், ஆட்டோ விட்டுட்டு கன்சியூமர் டூரபிள், இதெல்லாம் வந்து ரொம்ப ஹாரிபிளா நல்லா பர்ஃபார்ம் பண்ணல. ஏன்னா நிஃப்டி ஒரு ஒன் இயர் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பது பர்சன்ட் இருக்கு. பட் நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஐடி செக்டர்ல டுவெண்ட்டி பர்சன்ட் அண்டர் பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு நிஃப்டியை. ரியாலிட்டியும் அதே மாதிரி ஸ்ட்ராங்கா அண்டர் பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு, கன்சூமர் டூரபிளும் அளவுக்கு, எஃப்எம்சிஜியும் அண்டர் பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு. ஸோ கிளியரா வந்து டொமஸ்டிக் ஃபண்ட் மேனேஜர் எதை இஷ்டப்பட்டு வாங்கினாங்களோ அந்த செக்டர் தான் நல்லா பண்ணியிருக்கு. அது எது இருக்குன்னா பப்ளிக் செக்டர் பேங்க் ஒரு பக்கம் கொஞ்சம், அதுக்கப்புறம் பிரைவேட் செக்டர் பேங்க்கு, ஆட்டோ, இதெல்லாம் அந்த ஜிஎஸ்டி கட்னால. ஸோ டெஃபினட்டா ஒரு போலரைசேஷன் அப்படின்னு சொல்லலாம். டொமஸ்டிக் ஃபண்ட் மேனேஜர்ஸ் வந்து எதை விரும்பி வாங்குறாங்களோ அதுதான் ஏறி இருக்கு, அவங்க எது விரும்பலையோ அதெல்லாம் இறங்கியிருக்கு. ஸோ டெஃபினட்டா உங்களுக்கு மார்க்கெட்டுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரைஸ் இருக்கே தவிர ஓவராலாக எல்லா செக்டரும் ரைஸ் சொல்ல முடியாது. சிலது ரொம்ப அண்டர் பெர்ஃபார்மிங்காக வந்திருக்கு, சிலது ரொம்ப அவுட் பர்ஃபார்மிங்காகவும் வந்திருக்கு.
மார்க்கெட்டோட ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்றோம். இப்போ இன்வெஸ்டரா இருக்கிறவங்க, குறிப்பா இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்லாம் இந்த மார்க்கெட்டை எப்படி அப்ரோச் பண்ணணும் சார்?
ஸோ இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர் பார்க்க பொறுத்தீங்கன்னா சி ஒன் திங் வச்சுக்கோங்கன்னா அந்த அவுட்லுக் வந்து உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸ் அவுட்லுக் வச்சுட்டு இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்ஸ் வரணும். ஏன்னா இந்த ஒன் இயர்க்கு வாலட்டில் இருக்கும். நான் நிறைய பாசிட்டிவ் ஃபேக்டர்ஸ் சொன்னேன், பட் எல்லாத்துக்கும் கொஞ்சம் டிலே, கொஞ்சம் முன்ன பின்ன ஆகிற வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எஃப்ஐஐ ஃப்ளோஸும் அது வந்து ட்ரேட் டீல் சைன் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வாலட்டைலாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு ரொம்ப ஷார்ட் டேர்ம் அவுட்லுக் வச்சுன்னு வந்தீங்கன்னா கொஞ்சம் மார்க்கெட்டில் வாலட்டிலிட்டி அதிகமாக தான் இருக்கும், ஒரு கன்சாலிடேட்டிங்காக தான் இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு ஷார்ட் டேர்ம் அவுட்லுக் வச்சுக்க வேண்டாம், ஒரு medium term outlook three years plus வச்சுட்டு மார்க்கெட்டில் போடணும். அப்படி போடும்போது எங்கே போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த ஒன் இயர் திருப்பி அந்த ஒன் இயர் ரிட்டர்ன் பற்றி சொன்னேன் இல்லையா, நிஃப்டி வந்து லார்ஜ் கேப்ஸ் ஒரு நைன் பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, மிட் கேப்ஸும் அதே எட்டரை ஒன்பது பர்சன்ட் கொடுத்துருக்கு. ஸ்மால் கேப் ஆனால் அண்டர் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஸோ கிளியராக மார்க்கெட்டில் அந்த ஒரு போலரைசேஷனும் தெரிஞ்சிருக்கு. பட் வருங்காலத்தில் நான் சொன்ன செக்டர்லாம் சொன்னேன் இல்லையா, அந்த செக்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய small cap and mid cap stocks தான் அதில் இருக்கு. அதனால எக்ஸப்ட் எஃப்எம்சிஜி, எஃப்எம்சிஜியில் கொஞ்சம் லார்ஜ் கேப்லாம் இருக்கு, பட் மற்ற செக்டர்ஸ்லாம் அண்டர் பெர்ஃபார்ம் பண்ணதுல நிறைய small cap mid cap. So இப்போ ஒரு பேலன்ஸ்ட் அந்த ஒன் இயரா ஸ்மால் கேப் ரிட்டர்ன் கொடுக்கல அதுன்னு அதுக்காக பயந்துன்னு அதுலேருந்து போகாம ஒரு பேலன்ஸ்ட் அப்ரோச்சாக வச்சுன்னு இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ எனக்கு தெரிஞ்சு மல்டி கேப் ஃபண்டுன்னு ஒரு கேட்டகரி இருக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ல. அதுல என்னன்னா செபி ரூல் படி இருபத்தஞ்சு பர்சன்ட் ஸ்மால் கேப், இருபத்தஞ்சு பர்சன்ட் மிட் கேப், இருபத்தஞ்சு லார்ஜ் கேப் போட்டே ஆகணும். மிச்சம் இருக்கிற இருபத்தஞ்சு பர்சன்ட் அந்த ஃபண்ட் மேனேஜரோட ஆப்ஷன் படி அவர் மாத்திக்கலாம். ஸோ இதுதான் ஒரு நல்ல கேட்டகரி. Because உங்களுக்கு எல்லா செக்மெண்ட்லையும் ஒரு இன்னும் அலோகேஷன் இருக்கிறதுனால இந்த வருங்காலத்துல எனக்கு தெரிஞ்சு மிட் அண்ட் ஸ்மால் கேப், ஏன்னா இந்த அர்னிங் சீசன் பார்த்தீங்கன்னா எப்படி வந்திருக்குன்னா லார்ஜ் கேப்க்கு ஒரு நல்ல சிங்கிள் டிஜிட் ரிட்டர்ன் வந்திருக்கு, மிட் கேப்ஸ்க்கு முப்பத்தி நாலு பர்சன்ட் அர்னிங்ஸ் க்ரோத் வந்திருக்கு, ஸ்மால் கேப்க்கு பதினெட்டு பர்சன்ட் அர்னிங்ஸ் வந்திருக்கு. அப்படியே மார்க்கெட் ஸ்மால் கேப்பை ரெக்கக்னைஸ் பண்ணல. ஏன்னா பி ரேஷியோ வந்து முப்பத்தஞ்சு கிட்ட இருக்கு ஸ்மால் கேப். முப்பத்தஞ்சு பி ரேஷியோ எதிர்பார்க்கறதுல பதினெட்டு தான் கொடுத்துருக்கிறதுனால கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் இருந்தது. வேற மிட் கேப்ல அந்த தேர்ட்டி ஃபோர் பர்சன்ட் வந்து thirty two thirty one thirty two பியில் இருக்கிறதுனால அது வந்து ஒரு மெட் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஒரு பெட்டர்னு வந்திருக்கு. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா இந்த இப்போ மிக்ஸில் பார்த்தீங்கன்னா அடுத்த த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ்ல எனக்கு small cap and mid cap ஸ்டாக்ஸோட earnings growth வந்து இந்த வேல்யூவேஷனை ஜஸ்டிஃபை பண்ணும். இன்னைக்கு அது தெரியல உங்களுக்கு பாஸ்ட் ரிட்டர்ன்ஸ்ல. ஸோ நீங்க ஒரு மல்டி கேப் அப்ரோச் எடுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்னு எனக்கு தோன்றது. ஸோ அந்த மாதிரி ஒரு டைவர்சிஃபை பண்ணி across large cap, mid cap, small cap மூணுமே, ஏன்னா எஃப்ஐஎஸ் திரும்பி வரச்சா லார்ஜ் கேப் ஏறும். ஆனால் டொமஸ்டிக் ஃபண்ட் மேனேஜர்ஸ் அந்த லார்ஜ் கேப்ல வந்து ஒரு ப்ராஃபிட்டை பார்த்து அதை அவங்களுக்கு வித்து லார்ஜ் கேப்போட க்ரோத்தும் ஓரளவுக்கு கம்மியாகும், அந்த அளவுக்கு வளராது. பட் அதே அவங்க ரீடைவர்ட் பண்ணி மிட் அண்ட் ஸ்மால் கேப்ல போடுவாங்கிற என்னோட நம்பிக்கை. ஸோ ஒரு மல்டி கேப் ஃபண்ட் தான் பெஸ்ட் அப்ரோச். அதோட சேர்ந்து நான் எனக்கு தெரிஞ்சு மல்டி அசெட் அலோகேஷன் அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்கு. அங்கே வந்து கோல்டு அண்ட் சில்வரும் அந்த ஃபண்ட்ல வாங்குற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா என்ன சொன்னாலும் கோல்டோட லாஸ்ட் இயரோட ஃபிஃப்டி பர்சன்ட் ரிட்டர்ன் ரிப்பீட் ஆகலைனாலும் ஒரு நல்ல டபுள் டிஜிட் க்ரோத் இந்த வருஷமும் கோல்டு அண்ட் சில்வர்ல எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதையும் பார்ட்டிசிபேட் பண்ணோம்னா multi asset allocation fund is a good way. ஏன்னா உங்களுக்கு ஈக்விட்டி டாக்ஸேஷனோட கோல்டு வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. So multi cap fund, multi asset allocation fund, இது ரெண்டும் உங்க கோர் போர்ட்ஃபோலியோ நீங்க வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்லுக் நல்லா இருக்கும். அதான் இன்வெஸ்டர்ஸ்க்கு நான் அப்படி தான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன்.
அண்ட் இன்வெஸ்டர்ஸுக்கெல்லாம் இப்போ மார்க்கெட்டில் வேல்யூவேஷனும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆப்வியஸாக ரேலியும் பார்க்குறோம். ஸோ இப்போ எஸ்ஐபி மாதிரி பண்ணுறது பெட்டராக இருக்குமா, இல்லை லம்சமாக இந்த டைமில் உள்ளே கொண்டு வரது பெட்டராக இருக்குமான்னு ஒரு டவுட் இருக்குது. ஸோ அதை எப்படி ஹேண்டில் பண்ணும் சார்?
அது வந்து உங்களுக்கு வந்து இப்போ உங்களோட ரிஸ்க் அப்படைட்டை பொறுத்து இருக்கு. நீங்க அந்த ரிஸ்க் எடுக்கிற தகுதி இருக்குன்னா நீங்க லம்சம் போட்டு அதுக்கு ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் இந்த டொமஸ்டிக் Sectors ஃபோக்கஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணலாம். அதாவது டொமஸ்டிக் நான் இது சொன்னேன் இல்லையா, அந்த consumption plus infrastructure plus banks, இதெல்லாம் டொமஸ்டிக் ஓரியன்ட். இது இன்னொரு ஒரு thirty five percent twenty five to thirty five percent risk appetite இருந்தால் டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி பர்சன்ட் நீங்கள் அந்த under performing export orient sector, டேரிஃபோட பாதிப்போ இதுனாலேயோ அந்த எக்ஸ்போர்ட் செக்டர்லாம் அண்டர் பர்ஃபார்ம் பண்ணிருக்கு. I T for example, pharma, textile, leather, இதெல்லாம் இன்னைக்கு அண்டர் பர்ஃபார்ம் பண்றது because இந்த இந்தியாவோட யூஎஸோட ரிலேஷன் சரியில்லை, இன்டர்நேஷனல் சுச்சுவேஷன் சரியில்லைன்னு. பட் எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால ரிஸ்க் எடுக்கிற தகுதி இருந்தால் ஒரு thirty to thirty five percent நீங்கள் இந்த எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் செக்டர்ஸ்லையும் இன்வெஸ்ட் பண்ணலாம். So sixty five domestic, லம்சம்லேயே போடலாம். பட் உங்களுக்கு ரிஸ்க் அப்பிடைட் இல்லை, ஏன்னா இதெல்லாம் வாலடைலிட்டி இருக்கும் till the trade deal is signed, till F I I S திரும்பி வர வரைக்கும். ஸோ அப்போனா நீங்கள் இந்த எஸ்ஐபி ரூட் அடாப்ட் பண்ணுறது பெட்டர் ஆப்ஷன். ஸோ உங்கள் ரிஸ்க்கை பேஸ் பண்ணி நீங்கள் டிசைட் பண்ணுங்க, அது எப்படி ஸ்டாகர் பண்ணி பண்ணுறதா இல்லை லம்சம்ல போடுறதா. ஏன்னா லம்சம்ல போட்டால் கொஞ்சம் வாலட்டிலிட்டி இருக்கும், பட் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸும் அந்த இந்த அளவுக்கு நல்லா கிடைக்க வாய்ப்பு இருக்கு. பட் நீங்கள் மாடரேட் ரிஸ்க் இன்வெஸ்டராக இருந்தால் தென் நீங்கள் பெட்டர் ஒரு ஸ்டாகர்டு எதர் எஸ்ஐபி மூலமா இல்லை ஒரு ஆறு மாதம் ஒன்பது மாதம் உங்களுக்கு இருக்கிற தொகையை பிரித்து போட்டீங்கன்னா அது உங்கள் மாடரேட் ரிஸ்க் இன்வெஸ்டர்ஸ்க்கு அது பெட்டராக இருக்கும்.
மார்க்கெட்ல நடந்துட்டு இருக்கிற இந்த ரேலி பத்தியும் இதை இன்வெஸ்டர் எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறத பத்தியும் ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sir.
நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.